அன்னை மதுரை மீனாட்சி அருள் செய் காஞ்சி காமாட்சி அன்னபூரணி விசாலாட்சி அன்புடன் எம்மை நீ ரட்சி. அன்னை மதுரை மீனாட்சி அருள் செய் காஞ்சி காமாட்சி அன்னபூரணி விசாலாட்சி அன்புடன் எம்மை நீ ரட்சி. அம்மா தாயே மீனாட்சி அருளை பொழிவது உன்னாட்சி தருவாய் திருவடி பொற்காட்சி தகமை தருதல் உன்மாட்சி. அம்மா தாயே மீனாட்சி அருளை பொழிவது உன்னாட்சி தருவாய் திருவடி பொற்காட்சி தகைமை தருதல் உன்மாட்சி. மதுரை மாநகர் சீமாட்டி மக்கள் உய்ய வழிகாட்டி மதுர ஞான பாலூட்டி மனதின் கோணலை நேர் நீட்டி. மதுரை மாநகர் சீமாட்டி மக்கள் உய்ய வழிகாட்டி மதுர ஞான பாலூட்டி மனதின் கோணலை நேர் நீட்டி. அங்கயற்கன்னி உனை வேண்டி அழுதிடும் சேயை தாலாட்டி அடியினை மலரால் அருள் கூட்டி அன்புடன் அணைப்பாய் கரம் நீட்டி. அங்கயற்கன்னி உனை வேண்டி அழுதிடும் சேயை தாலாட்டி அடியினை மலரால் அருள் கூட்டி அன்புடன் அணைப்பாய் கரம் நீட்டி. அம்மா தாயே மீனாட்சி அருள் செய் காஞ்சி காமாட்சி அன்னபூரணி விசாலாட்சி அன்புடன் எம்மை நீ ரட்சி. அன்புடன் எம்மை நீ ரட்சி.